உங்களுடைய மாமா வந்து ஒரு சித்தர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ரொம்ப பாடி பெயின் இருக்கவங்க, அந்த மாதிரி ஆளுங்கலாம் என்ன பண்ணாருன்னா, அவர் ஜஸ்ட் அவங்கள போய் டச் பண்ணுவார். எங்கே பெயின் இருக்கோ அவங்க டச் பண்ணாருனாலே அவங்களுக்கு எல்லாமே, அவங்க ஆக்சுவலி வலியெல்லாம் மறந்து க்யூர் ஆகிடுவாங்க, ரிலாக்ஸாக தூங்கிடுவாங்க. திடீர்னு இங்கே இருப்பார், வீட்டில் தான் இருப்பார். திடீர்னு கொஞ்ச நாள் காணாம போயிடுவார். அம்மா தேடி, அம்மா பற்றி அம்மா பற்றி என்கிட்ட கேட்டே இருப்பாங்க. இல்லைம்மா எனக்கு எதுவும் தகவல் வரல அப்படின்னு. இடையில ரொம்ப நாளாக காணாம அவரை, ஒரு சில வருஷங்களாகவே காணாம அவரை. ரோடில் நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப காலில் மேக்னெட் இருந்த மாதிரி அவங்களோட இது இருக்கும். ஏன்னா மூட்டை மூட்டையே பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணுக்கு தெரியாத துரும்புகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பைக்லாம் போனால் பஞ்சர் ஆயிரும். அந்த மாதிரி எங்கே எதை பார்த்தாலுமே எடுத்துடுவார் அவர். நின்றுட்டே தியானம் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஒரு 5 மினிட்ஸ் தியானம் பண்ணிட்டு கண்ணை திறக்கும் போது எனக்கு முன்னாடி ஒரு கை வந்து இப்படி கொடுக்குற கை வந்து என் முன்னாடி இப்படி இருக்கு. இருக்கும்போது சரி எது கொடுக்குறாங்களேன்னு சொல்லி நான் பார்க்குறேன், அவரையும் பார்க்குறேன், இவரே கொடுக்குறாருன்னு சொல்லி இப்படி கை நீட்டுறேன் நான். கையில் ஒரு ருத்ராட்சம் கொடுத்துட்டு அப்போ போகும்போது அங்கே நான் சின்னவன் தான், அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நான் ஒரு சின்னவன் தான் அங்கே. அப்படி அவங்க கூட போகும்போது பார்த்தீங்கன்னா சுவாமிகிட்ட இருந்து அண்ணாமலையார்ட்ட இருந்த மாலை எடுத்துட்டு வந்து போட்டாங்க. அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு siddhargal இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு சக்தியை வந்து உருவாக்குவாங்க. உருவாக்கி அதை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு வந்து எனர்ஜி கொடுப்பாங்க. அது கொடுக்கும்போது அதுக்கு வந்து ஒரு பவர் வந்துடும்.
தனிமை கொடுமை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
தனிமை தான் மிகப்பெரிய ஒரு பெரிய பாக்கியமே அதுதான். தனிமை தான் வந்து நமக்கு பல விஷயங்களை நமக்கு காட்டும், நம்மளை சுயமாக சிந்திக்க வைக்கும்.
உங்களுடைய மாமா வந்து ஒரு சித்தர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அவரை பத்தி சொல்லுங்க சார்.
மாமா வந்து சண்முகம் ஆக்சுவலி அவருக்கு. இந்த இதில் இருக்கவங்க சித்தர்கள் வழிபாடில் இருக்கவங்க நிறைய பேருக்கு தெரியும், அவங்கள பற்றி தெரியும். அவர் ஆக்சுவலி வந்து என்ன பண்ணுவாருன்னா, அவர் யாருக்காவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னாலும் சரி, ரொம்ப பாடி பெயின் இருக்கவங்க அந்த மாதிரி ஆளுங்களாம் என்ன பண்ணாருன்னா, அவர் ஜஸ்ட் அவங்கள போய் டச் பண்ணுவார். எங்கே பெயின் இருக்கோ அவங்க டச் பண்ணாருனாலே அவங்களுக்கு எல்லாமே வலி போயிடும். அவங்க ஆக்சுவலி வலியெல்லாம் மறந்து க்யூர் ஆகிடுவாங்க, ரிலாக்ஸாக தூங்கிடுவாங்க. நெக்ஸ்ட் டே ஆக்சுவலாக ரொம்ப கேஷுவலாக அவங்க பாட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பவர் அவர்கிட்ட. திடீர்னு இங்கே இருப்பார், வீட்டில் தான் இருப்பார். திடீர்னு கொஞ்ச நாள் காணாம போயிடுவார். அம்மா தேடி, அம்மா பற்றி அம்மா பற்றி என்கிட்ட கேட்டே இருப்பாங்க. இல்லைம்மா எனக்கு எதுவும் தகவல் வரல அப்படின்னு. இடையில ரொம்ப நாள் காணாம அவரை, ஒரு சில வருஷங்களாகவே காணாம அவரை. அதுக்கப்புறம் தான் வேலூரில் நான் அவரை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. ஃபேமிலியோட தான் அவரை பார்த்தோம். அங்கே இருந்தார். அங்கே அவங்க அங்கேயே இருக்க தான் சொன்னாங்க அவங்க. பட் அவரை ஒரு இடத்துல இருக்க மாட்டார். அவங்க தான் பயணிச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க அவங்க. அப்புறம் வேளாங்கண்ணி போவார். இந்த மாதிரி அப்படியே பயணத்துலேயே தான் இருப்பார். அப்போ இப்போ திடீர்னு இப்போ வீட்டில் இப்போ இங்கே இல்லை. இப்போ அவர் எங்கே போகிறாருன்னு யாருக்குமே தெரியாது. சில சில காலங்கள் வந்து யாருக்குமே தெரியாது. எல்லாரும் தேடிட்டு தான் இருப்போம். ஆனால் எங்கே இருக்காருன்னே தெரியாது. ஆனால் அவர் தொட்டாலே வந்து சரியாயிரும். பேர் சண்முகம். அவர் சண்முகம் சுவாமிகள்னு சொல்லுவாங்க. இந்த சித்தர்கள் வழிபாடுல இருக்கவங்களுக்கு, அந்த தேடல்கள் இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு அவர் தெரியும். ஒரு தடவை யதார்த்தமாக பார்க்கும்போது தான் அவருடைய இதே எனக்கு ரொம்ப தெரிய வந்தது. எப்படின்னா, ஒரு நண்பர் பார்த்துட்டு இவர் உங்க கூட இருக்காரு, இவர் யாரு, நீங்க மாமான்னு போட்டிருக்கீங்க, உங்க மாமாவா அப்படின்னு கேட்கும்போது தான் அவருடைய இன்னும் நிறைய விஷயங்கள் எனக்கு தெரிய வந்தது. நம்ம கூட இப்படி ஒரு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரோல் நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப காலில் மேக்னெட் இருந்த மாதிரி அவங்களுடைய இது இருக்கும். ஏன்னா மூட்டை மூட்டையே பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணுக்கு தெரியாத துரும்புகள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, பைக்லாம் போனால் பஞ்சர் ஆயிரும். அந்த மாதிரி எங்கே எதை பார்த்தாலுமே எடுத்துடுவார் அவர். அவர் எப்படி எடுப்பாருன்னே நமக்கு தெரியாது. ஆனால் அவ்வளோ மூட்டை மூட்டையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ விஷயங்களை அதை சேர்த்து வச்சிருப்பாங்க. யாருக்கும் மக்கள் கஷ்டப்படக்கூடாது, இந்த மாதிரி யாரும் பஞ்சர் ஆகிட்டு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆணி, இரும்பு இந்த மாதிரி எது கிடந்தாலும் பார்த்தீங்கன்னா, நான் அதை போய் பார்க்கும்போது தான், ஊருக்கு நாங்கள் போகல, அப்போ ஏதாவது விசேஷம்னா போவோம்ல, அப்போ போகும்போது தான் பார்த்தேன் இது யாருதுன்னு கேட்டேன், மாமா தான் அது அப்படின்னாங்க.
அதாவது குட்டி குட்டியா தான் ஆணிகள், இரும்புகள் அந்த மாதிரி.
இது என்ன பண்ணாருன்னா அவர் தான் சேர்த்து வச்சிருக்காரு இதெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அழுக்கா ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க, சில பேர் குளிக்கவே மாட்டாங்க, இவர் குளிக்கவே மாட்டார், இந்த மாதிரி தான் இருப்பார். பட் ஆனால் அவர்கிட்ட அந்த ஒரு துர்நாற்றம்லாம் எதுவுமே இருக்காது. சராசரியாக மனிதன் போல தான் இருப்பார். ஆனால் அவ்வளோ விஷயங்கள் பண்ணி வச்சிருப்பார். அப்போ அந்த விஷயங்கள் பண்ணுறாங்கன்னா எவ்வளோ பேருடைய நேரங்களை வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அது பொதுவில் இருக்கிற விஷயத்தை சுத்தப்படுத்தி அது எப்படி எடுக்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. நான் எடுத்தது இது வரைக்கும் பார்த்ததும் கிடையாது, அங்கே ஊரில் இருக்கவங்களும் யாரும் பார்த்தது கிடையாது. அவ்வளோ விஷயங்களை வந்து பண்ணிட்டு இருக்காரு.
kabalishwarar koil வந்து குடும்பத்தோட நீங்க போயிருந்தீங்க. அந்த அனுபவங்கள் பத்தி சொல்லுங்க.
சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு 15 வருஷம் கழிச்சு தான் கபாலீஸ்வரர் கோயில் உள்ளே போகிறேன். அப்போ தான் அதுக்கான சூழல் ஏற்பட்டுச்சு. போக முடியும். எப்போ அவங்க கால் பண்ணுறாங்களோ அப்போ தான் நம்ம போக முடியும். அந்த ஒரு அழைப்பு வந்து தான் நான் போக முடிஞ்ச சூழ்நிலை. அப்போ தான் அம்மா சித்தி அவங்களெல்லாம் கூட்டிகிட்டு நான் உள்ளே போகிறேன். போகும்போது உள்ளே யாருமே இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்தது. சுவாமியோட மூலஸ்தானத்துக்குள்ளே போகும்போது 2 படி ஏறி தான் உள்ளே இறங்கணும். அங்கே சாமி உள்ளே போய் பார்க்கணும். அப்படி போய் பார்க்கும்போது நான் மேலே ஏறி உள்ளே இறங்கினேன். உள்ள மூலஸ்தான சுவாமிக்கு வந்து ஆரத்தி காமிச்சிட்டு இருந்தாங்க, ஐயா காமிச்சிட்டு இருந்தாங்க. காமிச்சிட்டு இருக்கும்போது என்ன அவர் பார்த்தாரு, நானும் அவரை நேராக பார்க்குறேன். பார்க்கும்போது அவர் அங்கேருந்து நேராக ஆரத்தி காமிச்சிட்டு இறங்கி நேராக வந்தவர் எனக்கு ஒரு மாலை போட்டார், மரியாதை பண்ணார், திலகம் விட்டார், இது அவர் பாட்டுக்கு போயிட்டார். நான் இது எந்த எனக்கு ரொம்பவே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. இது எப்படி இது நடக்குது, நம்ம முன்ன பின்ன இங்கே வந்தது கிடையாது, ஐயா அவங்கள பார்த்தது கிடையாது, பேசுனது கிடையாது. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன், ஓகே இது வந்து ஒரு அவர் இன்வைட் பண்ணியிருக்காரு, அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ட் இருக்கும்ல, இந்த மாதிரி தான். அதே மாதிரி தான் திருவண்ணாமலையில் நடந்தது. அப்படி இங்கே நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா கபாலீஸ்வரர் கோவிலே நான் சரி சுற்றி வந்து நின்னேன் நான். அங்கே ஒரு பெரியவர் ஒருத்தர் ரொம்ப ஜடாமுடிலாம் வச்சுட்டு ரொம்ப வயசானவர், 90 வயசு இருக்கும் அவருக்கு. அவர் உள்ளே சுற்றி வந்துட்டு இருந்தார். ஆக்சுவலாக அவர் நான் பாஸ் பண்ணி வந்துட்டேன் நான். சாமி உள்பிரகாரம் சுற்றி வரும்போது தாண்டி வந்ததுக்கப்புறம் பார்த்தா அவர் வந்துட்டு தான் இருக்காரு. நான் வந்து இந்த பின்னாடி கதவுக்கு பின்னாடி வந்து நின்றுட்டேன், ஓரமாக நின்றுட்டு கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு நின்றுட்டே தியானம் பண்ணிட்டு இருந்தேன் நான். ஒரு 5 மினிட் தியானம் பண்ணிட்டு கண்ணை திறக்கும் போது பார்த்தா எனக்கு முன்னாடி ஒரு கை வந்து இப்படி கொடுக்குற கை வந்து என் முன்னாடி இப்படி இருக்கு. இருக்கும்போது சரி எதுவும் கொடுக்குறாங்களேன்னு சொல்லி நான் பார்க்குறேன், அவரையும் பார்க்குறேன், இவரே கொடுக்குறாருன்னு சொல்லி இப்படி கை நீட்டுறேன் நான். கையில் ஒரு ருத்ராட்சம் கொடுத்துட்டு அவர் எதுவுமே பேசல, கிளம்பி அப்படியே வெளியே வந்துட்டார். ஐயா வந்துட்டார். அதை ரிசீவ் பண்ணிட்டு அங்கேருந்து வந்துட்டேன். அது திருவண்ணாமலையிலும் இதே மாதிரி தான் விஷயங்கள் நடந்தது. திருவண்ணாமலை போகும்போது திருவண்ணாமலை வந்து ஆக்சுவலி எங்கள் இன்னொரு ப்ரொடக்ஷன் கம்பெனி நண்பரோட கம்பெனி அது.
திருவண்ணாமலையில என்ன நடந்துச்சு?
அங்கே கம்பெனியோட டிரைவருக்கு வந்து அன்னைக்கு திருமணம் ஒரு நாள். அந்த நாளுக்கு எல்லாருமே அங்கே போயிருந்தோம். போயிருக்கும்போது எல்லாரும் சரி திருவண்ணாமலை சாமியை பார்த்துட்டு போயிடலாம், கல்யாணம் முடிச்சு எல்லாரும் சாமியை பார்த்துட்டு போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் கோவிலுக்கு கிளம்புறாங்க. நான் இவங்க எல்லாத்தையும் சொல்லி வண்டியில் எல்லாரும் உட்காந்துட்டாங்க. நான் நடந்து வரேன், நீங்கள் போயிடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாத்தையும் முன்னாடி அனுப்பிச்சிட்டேன். நான் அனுப்பிச்சு நான் மெதுவாக நடந்து போயிட்டு இருந்தேன். நான் போயிட்டே இருக்கும்போது இவங்க எங்கே போனாங்கன்னு தெரியல, பட் அவங்க வர்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. நான் என்ட்ரன்ஸில் ரீச் ஆகிறதுக்கும் அவங்க வந்து வர்றதுக்கும் ஒரே டைம்ல 2 பேரும் சந்திக்கணும், நாங்கள் மீட் பண்ணிக்கிறோம். அப்புறம் இவங்களோட சேர்ந்து தான் நானும் உள்ளே போக வேண்டிய ஒரு சூழல். சரின்னு சொல்லி இவங்க கூட சேர்ந்து நான் உள்ளே போகிறேன். நான் போகும்போது எல்லாருமே இருக்காங்க, பெரியவங்களாம் இருக்காங்க, அவங்க ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் அவங்களாம் இருக்காங்க. எல்லாரும் இருக்கும்போது நான் ஒரு அந்த டைம்ல நான் வந்து ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், டிசைனராக இருந்தால் அவங்களுக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு இருந்தோம். அப்போ போகும்போது அங்கே நான் சின்னவன் தான், அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நான் ஒரு சின்னவன் தான் அங்கே. அப்படி அவங்க கூட போகும்போது பார்த்தீங்கன்னா சுவாமிகிட்ட இருந்து அண்ணாமலையார்ட்ட இருந்த மாலை எடுத்துட்டு வந்து போட்டாங்க. அது வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, பேரின்பம் பேரானந்தம், ஏதோ பெரிய ஒரு விஷயம் அப்போ அது கிடைச்சது. சுவாமிகிட்ட இருந்து அருள் கிடைச்சது. அது அவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சது. அம்மாக்கிட்டையும் அதே மாதிரி தான் போய் அந்த மாதிரி நிற்கும் போதும் இதே தான் அங்கேயும் நடந்தது. சுவாமி எடுத்துகிட்டு வந்து மாலை எங்களை எல்லாரும் இருக்காங்க, ஒரு 10 பேர் நின்றுட்டு இருந்தோம். என்கிட்ட வந்து மாலை போட்டு கையில் பழம் எலுமிச்சை பழம் கொடுத்துட்டு திலகம் விட்டு மரியாதை பண்ணிட்டு போனாங்க. இது எப்படி நடக்குதுன்னு பார்த்தா இது எங்கே போனாலும் இந்த மாதிரி தான் நடந்தது. kabalishwarar koil நடந்தது, திருவண்ணாமலை நடந்தது, இன்னும் சில கோவில்களுக்கு போகும்போதெல்லாம் அந்த மாதிரி தான் நடக்கும். சித்தர்களுடைய மகான்களுடைய நம்மளோட அதே மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் வந்து சுத்தமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்களை எதையும் நம்ம எடுத்து போட்டு இது பண்ணிட்டு இருக்கக்கூடாது. நல்லதே நினைப்போம், நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். எப்பயுமே நம்ம அதான் siddhargal வந்து எப்பயுமே ரொம்ப ஆக்டிவாக தான் இருப்பாங்க. எல்லாரும் வந்து ரொம்ப கோயிலுக்கு தான் இப்போ கோயிலில் ஒரு சம் வைப்ரேஷன்ஸ் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லல. கோயிலில் ஒரு நல்ல குட் வைப்ஸ் இருக்கும், என்டையர் பாடி ஹீல் ஆகும். பட் ஆனால் நம்ம நினைக்கிற விஷயம்லாம் நடந்துருமா அப்படின்றது கிடையாது. நம்ம நடத்துறது தான் செயலாக்கமாக தான் நடக்கும் ஒழிய நல்லதே நடந்தால் நல்லதே நடக்கும் நமக்கு.
இப்ப நம்ம எல்லா முருகன் கோவில்களையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அங்க ஏதோ ஒரு வகையில ஒரு ஒரு சித்தர்கள் கண்டிப்பா இருப்பாங்க இல்லையா? அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி ஒரு ஆதி சக்தின்னு சொல்லலாம். ஆக்சுவலி முருகர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆதி சக்தின்னு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி முருகருடைய வரலாறு பார்க்குறப்போ அந்த முருகருடைய அப்பா சிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. வழி அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க பெரியவங்கெல்லாம். அது உண்மைத்தன்மை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவர் ஒரு மூதாதையர் தான் இவங்க எல்லாமே நமக்கு. இப்போ ஒரு சக்தி, இப்போ siddhargal இருக்காங்க அப்படின்னா அவங்க ஒரு சக்தியை வந்து உருவாக்குவாங்க. உருவாக்கி அதை பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு வந்து எனர்ஜி கொடுப்பாங்க. அது கொடுக்கும்போது அதுக்கு வந்து ஒரு பவர் வந்துடும். இப்போ நீங்கள் வைரம் தானே, ஒரு கல் தான் அது, சாதாரண கல் தான். அதை நீங்கள் தேய்க்க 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 என்ன ஆகுது, அது பெருமதியமான வைரமாக மாறிடுது.
பெருமதியான ஒரு வைரம் ஆகுது. ஆமா,
அதே தான் அங்கே நடக்கும். இப்போ எல்லாருடைய எனர்ஜியும் என்ன ஆகுதுன்னா நம்ம என்டையர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு இடத்த நோக்கி நம்மளுடைய எனர்ஜி எல்லாத்தையுமே ஃபோக்கஸ்டாக நம்ம அங்கே வைக்கும்போது அங்கே வந்து பவர் ஆட் ஆகிட்டே இருக்கும். திரும்ப அங்கேருந்து ரிட்டர்ன் நமக்கு வரும்போது அந்த எனர்ஜி வந்து நமக்கு வந்து நம்ம என்டையர் நம்ம பாடி மனசு எல்லாத்தையுமே ஹீல் பண்ணிவிடும். அது இதுதான் நடக்குது. இப்போ நம்ம அங்கே போனீங்கன்னா நீங்கள் நினச்சிட்டே போவீங்க, கிட்ட போனதுமே எல்லாத்தையும் மறந்துடுவீங்க. நீங்கள் உங்கள் கவனம் எல்லாம் அங்கே போயிடும். அப்போ அங்கேருந்து என்ன ஆகும்னா அந்த குட் வேவ்ஸ் எல்லாமே அந்த எனர்ஜிஸ் எல்லாமே உங்கள் மேலே வந்து பட ஆரம்பிக்கும். அதில் தான் நம்ம ஹீல் ஆகும். போயிட்டு வந்தாலே ஒரு மன நிம்மதியாக இருக்கும், திருப்தியாக இருப்பாங்க. அப்பா சாமியை பார்த்தாச்சு அப்படின்ட்டு அந்த ஒரு இது ஃபீல் ஏற்படும்ல. அந்த நிலை வந்து அந்த அந்த எனர்ஜி நமக்கு மேலே படும்போது தான் அந்த ஃபீல் கிடைக்கும் நமக்கு. ஒரு முக பார்வை எல்லாரும் சேர்ந்து ஒரே விஷயத்தை வந்து ஃபோக்கஸாக. அதனால தான் நம்ம அந்த காலத்தில் வந்து கல்லை கூட இது பண்ணுறாங்க அப்படின்றது வந்து எதுவுமே கடவுள் ஆக்கலாம், எல்லாத்தையுமே அப்படி ஆக்கிட முடியும். எதை நம்ம அதான் எதை பக்தியோட ஆழ்ந்த சிந்தனையோடையும் நம்ம முழு இதையும் அது மேலே வச்சு பக்தியோட நம்ம மதித்து அதை வந்து பவர் கொடுக்குறோமோ அதுலேருந்து அது எல்லாமே பவராக மாறும். எல்லாத்துலேயுமே அது இருக்குது.
உங்களோட ஆன்மீக தேடல் அப்படிங்கிறது என்ன வழியில இப்ப பயணிச்சிட்டு இருக்கு?
எனக்கு எதுவுமே வேணாம். இப்போ இந்த இந்த சூழல் எந்த ஒரு இதுவுமே நமக்கு வந்து எதுவுமே வேணாம். அமைதியாக விட்டா நான் பாட்டுக்கு தனிமையில் அமைதியாக அப்படியே இருந்துட வேணாம். அந்த மாதிரி ஏன்னா நமக்குள்ளுக்குள்ளே நம்ம பார்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே எல்லாமே எதிர்பார்ப்பு, தேடல், திரும்ப எல்லாமே ஒரு சைக்கிள்லேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். ஒரு எப்படி சொல்றது, ஒரு கமிட்மெண்ட்ஸோட தான் எல்லாருமே ஓடிட்டு இருக்காங்க. நம்ம எதுக்கு வந்தோன்றதை யாருமே யோசிக்கிறது இல்லை. எதுக்காக நம்ம வந்தோம், இந்த மனித பிறப்பு எதுக்காக வந்துச்சு, நம்மளை ஏன் வந்து இங்கே படைச்சிருக்காங்க, நம்ம யாருன்றதை யாருமே யோசிக்கக்கூடாது. எல்லாத்துக்குமே ஒரு திறமை இருக்கும். நண்பர் ஒருத்தர் இருக்காரு, அவர் எதுவுமே ப்ராக்டிஸ் பண்ணல, கற்றுக்கல. ஆனால் ஒருத்தரை பார்த்ததுமே அவர் எல்லாத்தையும் அவங்கள பற்றி சொல்லுவார், எல்லாமே சொல்லுவார். அவர் எந்த ப்ராக்டிஸுமே பண்ணல. ஏன்னா இது அதுக்குள்ள உள்ளுக்குள்ள இருக்கிறது. அது இந்த மாதிரி தான் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு பல திறமைகள் இருக்கு. எல்லாரும் யாருமே அதை வந்து அதை தேடி பார்க்கறதே இல்லை.
உங்களுக்குள்ளேயே சில விஷயங்களை தேடணும் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா?
அதனுடைய முதல் படி என்ன அப்படின்னா உங்களோட அனுபவத்துல இருந்து என்ன சொல்லுவீங்க?
ஏதோ ஒரு விஷயம் நமக்குள்ள ஒரு ஒரு திறமை இருக்கும். அது அது எது வேணா, ஒரு சின்ன எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை ஒரு ஏதோ ஒரு ஆர்ட் பண்ணுறதா இருக்கலாம், ஒரு டிசைனிங் பண்ணுறதா இருக்கலாம், இல்லை வேகமாக ஓடுறதா இருக்கலாம், இல்லை நல்லா பேசுகிறதா இருக்கலாம், பாடுறதா இருக்கலாம். இந்த மாதிரி நமக்குள்ள இது மாதிரி எவ்வளவோ கலைகள் இருக்குது. அந்த விஷயத்தை எதுன்றதை ஃபஸ்ட்டு நம்ம செல்ஃப் அனலைஸ் பண்ணணும். இல்லை பேரண்ட் ரொம்ப சின்ன பசங்க அவங்க எதில் ஆர்வமாக இருக்குன்றதை ஃபஸ்ட்டு அவங்க பசங்கள்ட்ட கண்டுபிடிக்கணும். அதை
இது வந்து ஒரு கலை சார்ந்த விஷயம்.
கலை சார்ந்த விஷயம் எல்லாமே கலையில தான் வரும்.
இதே வந்து இது வந்து ஒரு ஆன்ம தேடல் அப்படின்னும் போது நமக்குள்ளேயே தேடுறது அப்படிங்கிறது எப்படி அப்படின்றது உங்களுக்கும் ஒரு ஒரு அனுபவம் இருக்கும் இல்லையா? அதை நீங்க நிச்சயமா தேடி இருப்பீங்க. எனக்கு எதுவுமே வேணான்னு உட்கார்ற அளவுக்கு ஒரு மனநிலை வந்துச்சுன்னா உங்களுக்குள்ள நீங்க எதையோ தேடி இருப்பீங்க.
இல்ல அது எதுனா பயணங்கள் தான் அது. இப்போ எல்லாத்தையும் சார்ந்த விஷயங்களையும் பார்க்கணும். இப்போ அதுதான் பார்க்க விடுறதே இல்லையே யாருமே. புக்கை மட்டுமே பார்க்க வச்சுட்டு இருந்தா அதுல வந்து கடந்த கதைகள் தான் இருக்கு. அதுல கடந்து வந்த கதைகளும் நடந்து முடிஞ்ச விஷயங்கள் தான் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும், நம்ம யாருன்றதை யோசிக்கிற ஒரு பாடம் அதுல கிடையவே கிடையாது. அது எப்படி அப்புறம் அவங்க யோசிக்க முடியும்? அப்ப எல்லாருமே முடிஞ்ச விஷயத்தையும் கடந்த விஷயத்துக்குள்ளேயே தான் வந்து மூழ்கி இருக்காங்க. புதுசான விஷயங்களை யாரும் பார்க்கறது இல்லை. அதை பார்க்கும்போது தான் அவங்க யாரு, அவங்க பசங்க யாரு அப்படின்னு சொல்லணும். எங்க அப்பா என்ன பண்ணாரு அப்படின்னா, எல்லாமே பண்ணு அப்படின்னாரு. என்ன பண்ணு, எல்லாமே பண்ணு அப்படின்னாரு. அங்க எல்லாமே இருக்கும், டூல்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும், பெயிண்ட் இருக்கும், எது வேணாலும் இருக்கும், வேஸ்ட் மெட்டீரியல்ஸ் கிடைக்கும், எல்லாமே இருக்கும். எல்லாச்சும் இதை வச்சு ஏதாவது பண்ணு, வேஸ்ட் வச்சு ஏதாச்சும் பண்ணும்பாரு, வேஸ்ட் வச்சு ஏதாச்சும் பண்ணும்பாரு. மரம் இருப்பாங்களா, அந்த தூள் கிடக்கும், அதை வச்சு எதாவது பண்ணும்பாரு. என்ன அதையும் வச்சு பண்ணு அப்படின்றாருன்னா அப்ப அவர் ஏதோ ஒரு விஷயம் என்கிட்ட இருந்து அதுக்குள்ள இருந்து ஏதோ வரப்போகுதுன்றதை எதிர்பார்க்கறாங்கல்ல. அந்த எதிர்பார்ப்பு குறைஞ்சிருச்சு, இப்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. அது இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அந்த மாதிரி பார்க்கும்போது நான் அந்த விஷயங்களை பண்ணேன், அப்ளை பண்ணி பார்க்கும்போது, ஓ இதுல இப்படிலாம் பண்ண முடியுதா அப்படின்ற ஒரு விஷயம் வருது. இந்த மாதிரி நான் அப்பயே உட்காந்து நோட் பண்ணுவேன், எதெல்லாம் வச்சுட்டு வந்து நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நோட் பண்ண ஆரம்பிச்சு, அப்பயே எல்லா வேஸ்ட் மெட்டீரியல் என்னெல்லாம் வச்சு பண்ண, டேமேஜ் கிளாஸஸ் வச்சு ஒர்க் பண்ணோம். நிறைய ஆர்ட் ரிலேட்டடாக பண்ணேன். மற்ற விஷயங்கள் ஸ்போர்ட்ஸ்லேயே பண்ணேன். கராத்தே பிளாக் பெல்ட் நான் ஸ்கூல் படிக்கும்போதே அதெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஸ்விம்மிங் முடித்தேன் நான். அப்படி அதுவும் ஸ்கூல் லைஃப்லேயே அது முடித்தேன். ஸ்விம்மிங்கில் நல்லாவே பண்ணோம் அது நிறைய. அப்புறம் ஸ்டோன் வந்து எம்எல்ஏ வச்சுட்டு ஒரு 100 கல் வயிற்றுலேயே வச்சு உடச்சிருக்கேன் நான். 100 கல்லையும் வயிற்றுலேயே வச்சு உடச்சிருக்கேன் நான். அப்போ அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணேன், அப்டமன் ப்ராக்டிஸ் பண்ணேன். ஸ்போர்ட்ஸில் செல்ஃபாகவே நம்ம உடம்ப நம்ம ஃபிக்ஸாக வச்சுக்க முடியும். ஜிம்முக்கு போனால் தான் உடம்ப நம்ம ஃபிட்டாக வச்சுக்க முடியும். இல்லை வேறு ஏதாவது சாப்பிட்டா தான் ஃபிட்டாக வச்சுக்க முடியும். நல்ல உணவுகள், இயற்கையான உணவுகளே சாப்பிட்டுட்டு நம்ம நல்லா ஒர்க் அவுட் பண்ணி நமக்கு தெரியும் அது. அதை நம்ம ரியலைஸ் பண்ணாலே நம்ம உடம்பு வந்து நம்ம கூட பேச ஆரம்பிக்கும். நம்ம உடம்பே நம்ம கூட பேசும், சொல்லும். எங்கேயாவது ஒரு பிரச்சனை அதுவே இண்டிகேட் பண்ணும் நமக்கு. இதெல்லாம் நம்ம புரிஞ்சிக்க ஆரம்பிக்கணும். நம்ம கூட நம்ம ஃபஸ்ட்டு பேசணும், நம்ம உடம்பு கூட பேசணும், நம்மளை ஃபஸ்ட்டு உணரணும். எல்லாமே வெளியில தான் பார்த்துட்டு இருக்காங்க. தன்னை சுற்றி நடக்க வச்சுக்கணும். அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க என்ன பண்ணுறாங்க, என் பையன் என்ன பண்ணுறான்னா அவன் பையனே சரி அதுக்காக பண்ணுறது. பட் பையனுக்கு என்ன பிடிச்சிருக்குன்றதை நம்ம பார்க்கணும். அந்த மாதிரி நான் எனக்குள்ளே பார்க்க வச்சாங்க, அப்பா பண்ணாங்க, அந்த மாதிரி பண்ணாங்க. அதனால அதுக்குள்ளே பயணிக்க முடிஞ்சிச்சு. அந்த பண்ணும்போதையும் நான் எனக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றத, அது கலை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கலை தான். அந்த 64 கலைகள்னு சொல்லுவாங்க. இப்போ அதையும் தாண்டி நிறைய வந்துருச்சு.
நம்ம ஒரு திருக்குறள் கூட எடுத்துக்கலாம். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல அப்படின்னு சொல்லிட்டு. வாழ்க்கையோட தேடல் அப்படிங்கிறதோ, வாழ்க்கையோட முடிவு அப்படிங்கிறதோ, இல்ல அதோட உண்மை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க உங்களோட மனத்துல இருந்து, உங்களோட அனுபவத்துல இருந்து?
எல்லாருக்கூடயும் அன்பாக இருக்கணும். அன்பே நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து ஒரு நிறைவு கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு அமைதியான நிலை தான். அதுக்கப்புறம் நம்ம மௌனமான நிலைக்கே போயிடுவோம். அந்த மாதிரி ஆயிடும். இது உண்மையாக ரியலைஸ் பண்ணி நம்ம ஃபீல் பண்ணி போனோம் அப்படின்னா ரொம்ப அமைதியாயிடுவோம், மௌனமாயிடுவோம். அப்புறம் தனிமையான நிலை கூட போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இவங்க சித்தர்கள் லைனில் போகும்போது பார்த்தீங்கன்னா தனிமையாக கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்.
தனிமை கொடுமை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த
தனிமை தான் மிகப்பெரிய ஒரு பெரிய பாக்கியமே. அதுதான் தனிமை தான். அதை அனுபவிக்க தெரியாதவங்களுக்கு வேணால் அப்படி இருக்கலாம். தனிமை தான் வந்து நமக்கு பல விஷயங்களை நமக்கு காட்டும், நம்மளை சுயமாக சிந்திக்க வைக்கும். நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியும். அது தனிமையில தான் தெரியும் அது.